நீ எடுக்கிட்டா எடுக்கிட்டா எம்எல்ஏ கிட்ட இருந்து பாட்டுங்க.
காலங்காலத்துல சோதிக்கிறாங்க. என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அதிமுக ஆட்சி, காங்கிரஸ் எல்லாம் நம்ம பக்கம் இருக்கு. எப்பவுமே திமுக ஆட்சிக்கு வந்தா ரெண்டாவது எதிர்கட்சியா கூட வராது. ரெண்டு சீட்டு மூணு சீட்டு வரப்போறோம். நம்ம கண்ணு அறுபது அண்ணா கிட்ட போயிட்டா உங்க முடிவு எழுத நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி வந்து கொண்டிருக்கிறார். தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த புது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த புது பொய் படம். இந்த படத்துக்கு என்ன காரணம், ஒரு நிமிஷம், இந்த படத்துக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா,
போட்டுட்டு இருக்கு.
தமிழகத்தை மீட்போம்.
அப்படியே ஆ.
ஐயா, பேருக்கு தெற்கு பக்கம் உள்ள கழக தோழர்கள் அனைவரும் மேடைக்கு வடக்கு புறம் வருமாறு செண்டாமலத்தை வடக்கு.
தமிழக முதலமைச்சர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் இன்னும் சில நிமிடங்களில் உங்களை சந்திக்க வர இருக்கிறார்கள்.
எங்களுக்கு வாய்ப்பு வழங்கிய மாண்புமிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு பொருளாளர் கே டி ஆர் அவர்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, முழு ஒத்துழைப்பு கொடுத்திருக்கக்கூடிய எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் srivilliputtur கிழக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் காமராஜ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் சில நிமிடங்களில் கழக பொதுச் செயலாளர் உங்களை சந்திக்க வர இருக்கிறார்கள். எண்ணற்ற தகவல்களை சொல்ல இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக விடிய ஆட்சியை தமிழகத்தில் ஏழை தாய்மார்களுக்கு.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
கொடியை கீழே தம்பி, கொடியை இறக்கிய, கொடியை இறக்கிய, கொடி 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 இறக்கு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்தினுடைய நிரந்தர முதலமைச்சர், ஆற்றல் மிகுந்த அருமையண்ணன், உங்கள் வீட்டு பிள்ளை எடப்பாடியார் சிறப்புரையாற்றுகிறார்.
தம்பி, இந்த கொடி எப்படி கீழே? பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தெய்வங்களை வணங்கி இந்த srivilliputtur நகரமே உலகின் அளவிற்கு எங்கே பார்த்தாலும் மக்கள் வெள்ளம். இந்த பூமியே அலறுது மக்கள் வெள்ளத்துல. ஆகிய srivilliputtur சட்டமன்ற தொகுதி அண்ணா திமுக கோட்டை.
ஏற்கனவே நம்முடைய இந்த தொகுதி வெற்றி பெற்று அண்ணா திமுக கோட்டை என்று நிரூபிக்கப்பட்டது தொகுதி. அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மீண்டும் அண்ணா திமுக வெல்லுவதற்கு நம் மக்களே சாட்சி. இந்த மாவட்டத்தின் மண்ணின் மைந்தர், முன்னாள் அமைச்சர், மாவட்ட கழக செயலாளர், அமைப்பு செயலாளர் அருமை திரு கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்களே, இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை சகோதரர் திரு ஏ எம் மான்ராஜ் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் பெருமக்கள் திரு ஆர் பி உதயகுமார் அவர்களே, திரு ஆர் காமராஜ் அவர்களே, எம்எல்ஏ திரு கிருஷ்ணபுரி அவர்களே, கழக சிறுபான்மை நல பிரிவு பொருளாளர் இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் சகோதரர் திரு டி ஜான் மகேந்திரன் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ சகோதரி திருமதி எம் சந்திரபிரபா அவர்களே, கழக புரட்சி தலைவர் பேரவை இணைச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் அருமைச்சோழர் திரு ராதா இன்ப தமிழன் அவர்களே, துணை செயலாளர் திருமதி வசந்தி மான்ராஜ் அவர்களே மற்றும் வாசனை செயலாளர் திரு பி டி முத்துராஜ் அவர்களே, பல்வேறு பொறுப்புகளை இருக்கின்ற நிர்வாகிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, கழக உடன்பிறப்புகளே, தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கு வைக்கின்ற நிர்வாகிகளே, தொண்டர்களே, இங்கே வருகின்ற சிறப்பித்துக் கொண்ட விவசாயிகளே, விவசாய தொழிலாளர்களே, வியாபாரிகளே, தொழிலாளர் நண்பர்களே, பத்திரிகையாளர் ஊடக நண்பர்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் விவசாயம் நிறைந்த பகுதி, விவசாயம் நிறைந்த பகுதி, விவசாயிகள், விவசாய தொழிலாளி, கைத்தறி நிறைந்த பகுதி, கைத்தறி நெசவாளர்கள், விசத்தறி உரிமையாளர் நிறைந்த பகுதி srivilliputtur சட்டமன்ற தொகுதி. இதில் இருக்கிற மக்களுக்கு தேவையான திட்டங்களை அண்ணா திமுக ஆட்சியிலே நாங்கள் செயல்படுத்தி கொடுத்தோம். விவசாயிகள் எடுத்துக்கொண்டால் ஒரே ஐந்தாண்டில் இரண்டு முறை விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கியிலே வாங்கிய பயிர்கடன் தள்ளுபடி செய்யப்பட்ட அரசு அண்ணா திமுக அரசு. விவசாயிகளுக்கு நீர் முக்கியம். எப்படி உடம்புக்கு உயிர் முக்கியமோ அதுபோல் விவசாயத்திற்கு நீர் முக்கியம். அந்த நீரை கொடுக்க வேண்டும், தடையில்லாமல் வழங்க வேண்டும். அதற்காக நீர் மேலாண்மை என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து அதன் மூலமாக குளங்கள், ஏரிகள், கண்மாய் எல்லாமே தூர்வாரப்பட்டது. தூர்வாரப்பட்ட வண்டல் மண் விவசாயியுடைய விளைநிலங்களுக்கு அடிநுரமா பயன்படுத்தணும். இதனால ஒரு பக்கம் விவசாயிகளுடைய பூமி நல்லா வளமா இருந்தது, நல்ல செழிப்பா பயிர்கள் வளர்ந்து விளைச்சல் அதிகமாக கொடுத்தது. இன்றைக்கு திமுக இன்றைக்கு நலன் காக்கும் ஸ்டாலின், நலன் காக்கும் ஸ்டாலின், அவரையே அவர் பாதுகாக்க முடியல. ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆயிட்டு எங்க போய் நாட்டு மக்களை பாதுகாக்கிறது? முதல் திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க நல்ல உடல் ஆரோக்கியமா இருக்கணும், அப்பதான் உங்களை பத்தி நாங்க பேச முடியும். அப்படித்தானே? அவர் நல்லா ஆயுளோட இருக்கணும், நல்ல மருத்துவ சிகிச்சை பெற்று குணமடைய வேணும். நீங்களே நலம் இல்ல, நலம் காக்கும் ஸ்டாலின் அவருக்கே நலம் இல்லையே, அப்புறம் எப்படி இப்படி தலைப்பு வச்சீங்க? இன்றைக்கு ஆனா இவர்கள் ஆட்சிக்கு வருவோம், திமுக ஆட்சிக்கு வரும், குடும்பத்திற்கு பதவி. திமுக குடும்பத்தை பாருங்க, யார்? திரு ஸ்டாலின் திமுக தலைவர், திரு உதயநிதி ஸ்டாலின் அங்க அவர் வந்து கட்சியில இளைஞரணி செயலாளர், திருமதி கனிமொழி மகளிரணி செயலாளர். முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் பதவி. வேற என்ன பதவி இருக்குது? மூணு பதவி தான் இருக்குது. மூணு பெரிய பதவியும் திமுக குடும்பத்தை சேர்ந்தவர்களே எடுத்துட்டாங்க. இப்படிப்பட்ட கட்சி நாட்டை ஆள வேணுமா? அதே போல அரசு பதவி எடுத்துங்க, மத்தியில ஆட்சிக்கு வந்தாலும் குடும்பத்தை சேர்ந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும், மாநிலத்துல பதவிக்கு வந்தாலும் ஆட்சி அதிகாரத்துல அந்த குடும்பம் தான் இருக்கணும். ஸ்டாலின் முதலமைச்சர், இப்போ உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர். இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? அப்புறம் இன்னொன்னு, உங்களுடன் ஸ்டாலின் இப்ப அவரு துவக்கி வச்சிருக்காரு, உங்களுடன் ஸ்டாலின். இது வரைக்கும் யாரோட இருந்தாலும் தெரியல. அடுத்த ஆண்டு தேர்தல் நடக்குது, இப்பதான் மக்களை பத்தி சிந்திச்சிருக்கார். இப்பதான் உங்களுடன் ஸ்டாலின் வெளியில் வந்து இது மாதிரி ஒரு தாள்ல ஒரு அட்டவணையில நாற்பத்தி ஆறு குறைகள் இருக்குதான் மக்களிடத்துல. யார் சொல்றா? நாட்டுடைய முதலமைச்சர் சொல்றார். நாற்பத்தி ஆறு குறை இருப்பதாக நாட்டுடைய முதலமைச்சர் சொல்றார். அப்ப நாலு ஆண்டுகளும் என்ன பண்ணிட்டு இருந்தார்? நாற்பத்தி ஆறு குறை இருக்குன்னு தெரியுதுல. நாலாண்டு காலமா இந்த முதலமைச்சர் கும்பகர்ணம் போல தூக்கிட்டு இருந்ததான அடையாளம். நீங்க உடனே அரசாங்கம் இருக்குது, உளவுத்துறை இருக்குது, மக்களுக்கு என்ன பிரச்சனை என்பதை கேட்டறிந்து உடனுக்குடன் பிரச்சனை தீர்த்திருந்தா நான் நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருப்பதாக இந்த திமுக அரசாங்கமே வெளியிட்ட இந்த அட்டவணை. இதுல வீடு வீடா வந்து அரசு ஊழியர் பார்ப்பாங்க. நீங்க அந்த குறையை சொல்றீங்களா, உடனே தீர்த்து வைப்பாங்க. இது நடக்கிறது உண்மையா? நடக்குமா? இது மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. ஸ்டாலின் மாடல் அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு. ஸ்டாலின் மாடல் அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.
தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.